ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஸோ ஒரு சில பேர் வந்து சேவிங்ஸில் gold savings இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், ஓகேங்களா? gold சேவிங்ஸில் வந்து நிறைய டார்கெட் வச்சுருப்பாங்க. நான் வந்து ஒரு பத்து பவுன் சேர்த்துக்கணும்ப்பா ஒன் இயர்க்குள்ளே, இல்லை வந்து ஒரு இருபது பவுன் வந்து இந்த என்னோடய இந்த ஏஜுக்குள்ளே ஒரு முப்பதுக்குள்ளே நான் ஒரு முப்பது பவுன் சேர்த்திடணும், நாற்பதுக்குள்ளே நாற்பது பவுன் சேர்த்து, இந்த மாதிரி வெவ்வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆசைகள் எய்ம் இருக்கும், ஓகேங்களா? இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்தில் எப்படி ஒரு பத்து பவுன் நகை வந்து சேர்க்கலாம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ ஒரு வருஷத்தை நம்ம சேர்க்க முடியல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்றது நம்மளோட நம்மளால் முடிஞ்ச த அளவுக்கு நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். பட் இன்றைக்கி நான் பத்து பவுன் நகையை எப்படி ஈஸியாக savings பண்ணலாம், எந்தெந்த மெத்தடில் நீங்கள் savings பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து ஒரு பத்து பவுன் உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்றத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது gold savings வீடியோ தான். ஸோ நான் இந்த மாதிரி gold savings, money savings and மாதிரி லைஃப் ஸ்டைல் ஓரியன்டான வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ முடிச்சுட்டு உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து செகண்ட் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஃபியூ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சொன்ன மாதிரி பத்து பவுன், ஓகேங்களா? பத்து பவுன் அப்படின்ற போதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எண்பது கிராம் கிட்ட வந்துடும், ஓகேவா? ஸோ எண்பது கிராம் நகை, எண்பது கிராம் அப்படின்ற போது இன்றைக்கி இந்த டைமில் போய் நம்ம வாங்கினோம்னா நல்லா இந்த அப்டேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி நம்ம வாங்குகிறோம், ஒரு செட்டு வாங்குகிறோம் அப்படின்ற போது ரவுண்ட் ஆஃப் கண்டிப்பாக டென்னுக்கு மேலே வந்துடும். அட்லீஸ்ட் நீங்கள் லோ லோ கேரளா ஜுவல்லரி அந்த மாதிரி ஏன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய, அதாவது வேஸ்டேஜ் சொல்கிற வரேன் நான், லோ பட்ஜெட் லோ வேஸ்டேஜ் இருக்கும்ல, அதில் எடுத்திங்கன்னா கூட கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு எண்பது கிராம் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் லேக் வந்து வந்துடும். ஓகே, சாரி டென் லேக் வந்து வந்துடும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டீசெண்டான இன்கம் வந்துட்டுருக்கு, இல்லை ஹை இன்கம் வந்துட்டுருக்குது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக savings பண்ணிடலாம், ஓகேங்களா? எப்படி அப்படின்னா டெய்லி நீங்கள் வந்து மந்த்லி ஒரு சிட்டு போட்டு ஒரு எயிட் கிராம்க்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ கட்டினீங்க அப்படின்னா அழகாக நீங்கள் டென் மந்த்தில் வந்து ஒரு எண்பது கிராம் எடுத்துக்கலாம். பட் ஆனால் ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கவங்க எப்படி பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்ன நம்ம பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஏர்னிங்ஸ் வந்து நமக்கு வேணும், ஓகேவா? ஸோ அப்போ தான் இது எல்லாமே வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், உங்களோட லைஃப்பில் வந்து அப்ளை பண்ணி அதை ஃபாலோ பண்ண முடியும். இப்போ இன்கேஸ் வந்து உங்கள்கிட்ட பழைய தங்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கொண்டு போய் எல்லாருமே, அதாவது நீங்கள் யூடியூப்னு எடுத்துட்டிங்கனாலே இந்த ஒரு மெத்தடை வந்து பண்ணி சக்ஸஸ் அடையாத பீப்புள்ஸ் அப்படின்றதே கிடையாது. யூடியூப்னு மட்டும் கிடையாது, உங்கள் பக்கங்கிட்டோம் ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து எல்லாருமே இந்த பழைய தங்கத்தை வச்சுட்டு புதுசாக வந்து வாங்கி எல்லாருமே டபுள், அதாவது இருக்கிற கோல்டை விட டபுள் ஆக்கி நல்லா தான் வந்து அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆனால் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக தேவை. ஏன் அப்படின்னா பழசு வாங்கி பழசை நம்ம அடமானம் வச்சுட்டு அந்த காசு கொண்டு போய் புதுசு வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பழைய நகையை நம்ம விட்டுறக்கூடாது. சைட் பை சைட் அதையும் நம்ம திருப்பணும். ஓகேங்களா? இப்போல்லாம் நிறைய பேர் புதுசாக எடுத்து கொண்டு போய் அப்படியே பேங்க்கில் வச்சுட்டு மறுபடியும் கொண்டு வந்து வேறு நகை வாங்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து தங்கத்தோடைய விலை அதிகமாகிடுச்சு. ஃப்யூச்சரில் வந்து நமக்கு தேவைப்படும் அப்படின்றதால வாங்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி பெரிய கிராமில் ஃபை இது பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து கிராம் அப்படி சாரி பத்து பவுன் அப்படின்றபோது நீங்கள் வந்து வெவ்வேறு வகையில் வந்து ஸ்கீம் அப்ளை பண்ணி வாங்கலாம். இப்போ நீங்கள் வந்து மந்த்லி ஒரு கமிட்மெண்ட் எடுத்துகிட்டு ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் gold சீட்டு போடுறீங்க. ஒரு one lakh one time savings ஸ்கீமில் போட்டுட்டு மல்டிப்ளாக உங்களுக்கு இன்கம் வருது அப்படின்னா திடீர் நமக்கு தெரியாதுல்ல, இன்றைக்கி ஒரு இரநூறுவா கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் வர்ற அமௌண்ட்டு ஒரு டிஜி gold மாதிரி அது வந்து ஒரு வகையான உண்டியல். என்ன ஒன்று அப்படின்னா நம்ம உண்டியலில் போகிற காசு காசாகவே இருக்கும். நம்ம இந்த மாதிரி உண்டியலில் போகிற காசு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோல்டாக கன்வெர்ட் ஆகும். நான் வந்து அப்படி தான் பேர் வச்சுருக்கேன். அந்த அதாவது டிஜி கோல்டில் வந்து சொல்லியிருப்பாங்கள்ல, அந்த ஏதாவது நிக் நேம் கொடுங்க அப்படின்ட்டு, அதுக்கு வந்து நான் gold உண்டியல்னு வச்சு வச்சுருக்கேன். ஸோ உண்மை அதுதான். ஸோ ஏன்னா அது உண்டியல் மாதிரி தான். நம்ம நூறுரூவாயிலேருந்து போட முடியுது இல்லையா? ஸோ அதனால் நான் அப்படி தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடலாம். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு டுவெல் மந்த்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு மூணு கிராம் சேர்ந்துருக்கும், அதாவது ஒரு ரெண்டு மூணு பவுன் சேர்ந்துருக்கும், இதில் ஒரு ஒரு பவுன் அந்த மாதிரி சேர்ந்துருக்கும். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணல ஒரு ஒன் லேக் டூ லேக் பண்ணி அதில் ஒரு நீங்கள் ரவுண்டெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு ஏழு எட்டு பவுன் வந்துடும். கை காசு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து பத்து பவுன் அப்படின்றது எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த பத்து பவுன் ஒரு சைடு எடுக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சர் மேரேஜுக்கு அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஏன்னா அப்படி செட்டாக பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகே நம்ம ஒரு செட்டை எடுத்துக்கலாம், ஒரு மூணு பவுனுக்கு ஆரம், ஒரு பவுனுக்கு தோடு கம்மல், ஒரு அஞ்சு பவுனுக்கு நல்லா டீசெண்டாக வந்து ஒரு ஹாரம் எடுத்துக்கிட்டு ஒரு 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 பவுனுக்கு வந்து நம்ம gold பேங்கில் எடுத்துக்கலாம். ஸோ ஸோ அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வெவ்வே தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கு தகுந்த மாதிரி தானே பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இன்கேஸ் இது எதுவுமே முடியல அப்படின்னா மந்த்லி வந்து நீங்கள் gold காயின் சேர்த்து வச்சு கூட வாங்கலாம். ஓகேங்களா? இப்போ எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் கொஞ்சமாக gold காயின் சேர்த்து வச்சுக்கிட்டு, பட் ஆனால் நான் வந்து ஒரு ஒன் இயர்க்குள் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே பிளான் பண்ணி ஒரு முப்பது பவுன் நாற்பது சவரன் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் டார்கெட் பண்ணி gold காயினாக வாங்கினீங்கன்னா நான் வந்து ஓகே சொல்லுவேன். பட் ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் gold காயின் வாங்கி நீங்கள் மறுபடியும் மாற்றுவீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஏதாவது gold வச்சுட்டு இல்லை டிஜி கோல்டில் கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஒன் இயர்லியில் நம்ம அவ்வளோவா ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக பார்க்க முடியாது gold காயினை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம வாங்கும்போதே அதுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கொடுப்போம், ப்ளஸ் வந்து three percentage sorry three percentage G S T கொடுப்போம், ஒன்று டு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் கொடுப்போம். அப்படின்றபோது.